ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளி செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் பத்து. கடகளிருதவு கபாய்மிசை போர்த்தவள், கவி குவி துருகலின் வாரியை தூர்த்தவள், கடல் வயிறெறிய ஒல்வேலினை பார்த்தவள், கடிகமழ் தருமலர் தார்முடிச் சேர்த்தவள், இடியுக அடலறி ஏறு உகைத்து ஆர்த்தவள், எழுதரு முழுமறை நூலினிற் கூர்த்தவள், எயிறுகொடு உழுது எழு பாரினை போர்த்தவள் எனும் இவர் எழுவர்கள் தாழ்முடி சூட்டுதும். குடமொடு குடவியர் பாணிகை கோர்த்திடு குரவை மல ஓர் படாமுடி சூட்டருள் குதிகொள நடமிடும் ஆடலுக்கேற்ப ஓர் குழலிசை பழகலி பாடிடக் கேட்டு உடை மடலவிழ் துலப நறாவெடுத்தூற்றிட மழகளிரென எழு கார்முகச் சூர்ப்புயல் வர வரும் இளைய குமாரியை கோட்டையில் மதுரையில் வளர் கவுமாரியை காக்கவே. இதன் பொருள், குடக்கூத்தும் இடைப்பெண்டீர்கள் கைகோர்த்து ஆடும் குரவை என்ற கூத்தும் அல்லாமல் படத்தை உடைய பாம்பின் தலையின் உச்சியில் நின்று கருணை மேல் எழும்படி நடம் செய்யும் ஆட்டத்துக்கு ஏற்ப ஒப்பில்லாத குழல் ஓசையை பழகிய வண்டுகள் பாடக் கேட்டு மலர்ந்து மடல்கள் விரியும் துளசி மாலையானது தேனைச் சொரியுமாறு இளம் யானை போல் எழுகின்ற கார்காலத்து கருப்பம் கொண்ட மேகமான திருமால் தோன்ற அவன் பின்பு வந்த இளங்கன்னியை சிகரமுடைய மதிலை உடைய மதுரையில் வளர்கின்ற அங்கையர்கண்ணியை காக்கும் பொருட்டு மதயானை தந்த தோலாகிய அங்கியை போர்த்தவள், குரங்குகள் குவித்த சிறு கற்களால் கடலை மேடாக்கியவள், கடலினது வயிறு எரியுமாறு ஒள்ளிய வேற்படையை பார்த்து ஏவியவள், நறுமணம் வீசுகின்ற கற்பகத்தருவின் மலரை மாலையாகச் சூட்டி முடியில் அணிந்தவள், இடியும் சிதறும்படி வலிய ஆண் சிங்கத்தை செலுத்தி முழக்கம் புரிந்தவள், எழுதுதற்கு அருமையான வேத நூல்களின் நிறைந்த அறிவுடையவள், பன்றியாகிய கொம்பினால் உழுது ஏழு உலகங்களையும் பெயர்த்தெடுத்தவள் என இங்கனம் கூறப்படுகின்ற ஏழு மாதர்களின் திருவடிகளையும் நம் தலைமேற்கொண்டு பணிவோம்.